லட்சுமிக்கு திருமணமாகி ஒரு வாரம் ஆகியிருந்தது ஆனால் அவள் முகத்தில் கல்யாணமான பெண்ணுக்குரிய லட்சணம் தெரியவில்லை இலையோ பறிக்கொடுத்தவளை போல் காணப்பட்டாள் ஆம் அவள் இழந்தது தன் எதிர்கால வாழ்க்கையை தன் கனவை அந்த சோகத்தை தாங்க முடியாமல் அவள் கட்டிலில் உள்ள தலையணையில் முகம் புதைத்து அழுது கொண்டிருந்தாள் ஒரு வாரத்திற்கு முன் அந்த வகுப்பு மாணவர்களின் கூச்சலில் மூழ்கியிருக்க வகுப்பு ஆசிரியை தனக்கே உரிய பாணியில் அந்த வகுப்பிற்கு நுழைய மாணவர்களின் கூச்சல் ஓய்கிறது தன் கண்ணாடியை சரி செய்து கொண்டு கரும்பலகையை பார்க்கிறாள் கொட்டை எழுத்தில் ஏ என்று எழுதப்பட்டிருக்க தன்னை அறிமுகம் செய்து கொண்ட ஆசிரியை ஒவ்வொரு மாணவர்களின் அவர்களின் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்கிறார் ஒரு சில மாணவர்கள் விவசாயம் செய்ய வேண்டும் என்றும் இன்னும் சிலர் பக்கத்தில் உள்ள சர்க்கரை ஆலைக்கு வேலைக்கு செல்ல வேண்டும் என்றும் கூறினார்கள் பெரும்பாலான மாணவிகளுக்கு எதிர்காலம் ஒன்று உள்ளது என்பதை அன்றுதான் தெரிந்து கொள்கிறார்கள் அவர்களின் பெரும்பாலான பதிலாக பத்தாவது பனிரெண்டாவது முடித்தவுடன் கல்யாணம் செய்து கொண்டு கணவன் வீட்டிற்கு தொண்டு செய்வதே தங்களின் தலையாய கடமை என்று நினைத்திருந்தார்கள் போலும் அது அவர்களின் குற்றம் அல்ல இந்த சமூகத்தில் பெண்களுக்குள்ள நிலைமை என்று ஆசிரியை நினைத்துக் கொண்டார் வெகு சில மாணவிகள் சொந்த ஊரில் உள்ள பள்ளிக்கூடத்திலேயே ஆசிரியாக விரும்புவதாக கூறினார்கள் அந்த கூட்டத்தில் லட்சுமி மட்டும் நான் டாக்டராக விரும்புவதாக கூறினார் இதை கேட்ட ஆசிரியருக்கு சற்று இன்ப அதிர்ச்சியாகத்தான் இருந்திருக்கும் அதை நிரூபிக்கும் பொருட்டு அவர் எதற்கு என்று லட்சுமியுடன் கேட்க இந்த ஊர்ல உள்ளவருக்கு யாருக்காவது உணவு முடியாம போனா ஆஸ்பத்திரி செல்வதற்கு இங்கிருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும் அப்படி செல்வதற்குள்ளேயே சிலர் இறந்து விடுவதும் உண்டு நான் டாக்டரானா இந்த ஊரிலேயே ஒரு ஆஸ்பத்திரி கட்டி இங்குள்ள மக்களுக்கு இலவசமாக மருத்துவம் செய்வேன் என்று அவள் சொல்வதை கேட்டு அங்குள்ள மாணவர்கள் கைத்தட்டலில் அவளை நினைக்க தன் கனவு நிறைவேறிவிட்டதை போல் அவள் உணர்கிறாள் அன்று மாலை பள்ளிக்கூடம் முடிந்தது தன் தோழிகளோடு அரட்டை அடித்துக் கொண்டே வீட்டுக்கு செல்லும் வழியில் இருபத்தி இரண்டு வயதிற்கும் ஒரு இளைஞன் கையில் பூவோடு வந்து லட்சுமியிடம் என் பெயர் அர்ஜுன் என்னை உனக்கு தெரியாது ஆனால் உன்னை எனக்கு தெரியும் நான் உன்னை காதலிக்கிறேன் என்று சொல்லி அந்த ரோஜா பூவை அவளிடம் நீட்ட லட்சுமி அதிர்ச்சி கலந்த முகத்தோடு ஏய் பேசாம போயிரு என் ஊர்ல இருக்கிறவங்க யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிடும் என்று சொல்லி சுற்றும் முற்றும் பார்க்கிறார் நான் உன்னைத்தான் காதலிக்கிறேன் உன் ஊரை அல்ல என்று தெனாவட்டாக பதில் கூற லட்சுமியின் மாமனாக சுந்தரம் வருவதை பார்த்து வேகமாக அங்கிருந்து வீட்டை நோக்கி செல்கிறார் லட்சுமி வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு கை கால் முகம் கழுவி படிக்க உட்காரும் சமயத்தில் சுந்தரம் வீட்டிற்குள் நுழைகிறான் மனதில் ஒருவித வித அதிர்ச்சி நேராக பின்வாசலுக்கு சென்று அக்கா நம்ம லட்சுமி பண்றது எனக்கு என்னமோ படுது ஒன்றும் ஒன்றும் புரியாமல் அவள் என்னடா சொல்ற என்று கேட்க பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது நம்ம லட்சுமி பக்கத்து ஒரு பையன் கூட பேசிக்கிட்டு இருந்தா என்னை பார்த்ததும் வேகமா வீட்டுக்கு வந்துட்டா என்று அவன் கூறி முடிப்பதற்குள் அவள் அம்மா லட்சுமியிடம் வந்து மாமா சொல்றது உண்மையா லட்சுமி இல்லம்மா அவன் யாருன்னு எனக்கு தெரியாது அவன் தான் வந்து என்ன லவ் பண்றதா சொன்னான் உடனே சுந்தரம் அப்ப அவன் யாருனே உனக்கு தெரியாது தெரியாது மாமா பவ்யமான குரலில் லட்சுமி அப்போது எதுக்கு என்ன பார்த்ததும் வீட்டுக்கு வேகமாக ஓடின மீண்டும் சுந்தரம் தேவையில்லாம பிரச்சனை பயந்து தான் வேகமாக வீட்டுக்கு வந்தேன் அக்கா இவ எதையோ மறைக்க நினைக்கிறா என்றான் சுந்தரம் லட்சுமியின் அம்மா ஐயோ குடும்பமானதே கப்பல் ஏத்திட்டியடி லட்சுமி ஐயோ நான் ஒண்ணும் பண்ணலமா உடனே சுந்தரம் நான் பார்த்ததுனால சரி வேற யாராவது என்ன ஆயிருக்கும் அக்கா இது சரிபட்ட வராது உடனே கல்யாணம் பண்ணி வேண்டியதுதான் லட்சுமி வேண்டாமப்பா நான் படிக்கணுமா எனக்கு டாக்டர் ஆகணும் நீ அடி கழுத நீ படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் போதும் டேய் நீ மாப்பிள்ளை பாருடா என்று அவள் தாய் சொல்ல பக்கத்து ஒரு பனியன் கம்பெனியில் வேலை செய்யற ஒரு பையன் இருக்கான் ஒரே பையன்தான் கை நிறைய சம்பளம் அவளை பேசி முடிச்சிடவா உடனே அவங்கள பார்த்து பேசு என்று அவள் தாய் சொல்ல லட்சுமி ஐயோ இப்ப கல்யாணம் வேண்டாமா நான் படிக்கணும் அவள் கதற அதோடு முடிகிறது தன் அவள் பார்க்கிறாள் அவளுக்கு போட்ட விலங்காகவே அவள் கண்ணில் தெரிய ஆண்கள் எல்லோரும் அவளுக்கு எமன்களாக மாறிவிட்டதை போல் உணர்ந்து ரயிலை எடுத்து தன் ஆழியில் அறுத்து தன் உயிரை மாய்த்து கொள்கிறாள் தன் கணவன் இந்த நிலைமையில் பார்த்து அவளை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு சென்றாலும் நான் பிழைக்க மாட்டேன் என்ற நம்பிக்கை அவளிடம் இருந்தது ஏனென்றால் பக்கத்தில் தான் ஆஸ்பத்திரியே இல்லையே